அதனால நான் என்ன சொல்றேன், நாளைக்கு கோர்ட்டிலேயே seeman அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்வேன்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman உக்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் செய்வேன் என பாஜக மூத்த தலைவர் h raja செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
என்னன்னு சொல்றாரு. அவர் இதை பத்தி சொன்னது, காமத்தை அடக்க முடியாவிட்டால் உன் தாயிடமோ சகோதரியிடமோ மகளிடமோ அதை தீர்த்துக்கொள்.
போதுமா?
பெண்கள் எப்போதுமே பெண்கள் தான்.
காமத்தை அடக்க முடியலைன்னா அவர் சொல்லியிருக்காரு.
முக்கியம்.
அதனால நான் என்ன சொல்றேன், நாளைக்கு கோர்ட்டிலேயே seeman அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்வேன். நான் தெளிவா சொல்றேன், நான் தமிழ் தேசியத்தை ஏற்காதவன். அதுல seeman அவர்களுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா ஈவேரா என்கின்ற ஒரு போலியான பிம்பம், வாழ்நாள்ல ஒழுக்கமாவே வாழாத, தேசபக்தியே இல்லாத வெள்ளக்காரன் கைக்கூலி, தேச துரோகி, அந்த தேச துரோகிக்கு ஆதரவா பேசலாமா யாராவது? That I oppose. அதனாலதான் உண்மையை பேசி இருக்கின்ற நண்பர் seeman உக்கு என்னோட முழு ஆதரவு. ஏன்னா இதுல பயோனியர், நான் டேட்டே சொல்லிட்டேன். ஞானசேகரன் ஒருவர் தான் குற்றவாளின்னு. How did you conclude? ஒரு போலீஸ் ஆபீசர் எப்படி அதை செய்ய முடியும்? ஆகவே வரம்பு மீறி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரவேட்டி கட்டாத உறுப்பினர் மாதிரியா கமிஷனர் செயல்பட்டு இருப்பது பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அந்த எஃப்ஐஆர்ல அந்த பெண் என்ன கொடுத்திருக்காங்க? என்னோடு இருக்கும் பொழுது அந்த ஞானசேகர் தொலைபேசியிலே ஒருத்தரோடு பேசினார். பேசினது மட்டும் இல்ல, அந்த சார் சொல்றது மாதிரியா நீ அவர்கிட்ட நடந்துக்கணும்னு எங்கிட்ட வற்புறுத்தினார். இப்ப நான் கேட்கறது, அந்த மாசு படிந்த சார் யார்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.